தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த மகர சங்கராந்தி பலன் சொல்ல போறேன். ஏன் இப்படி சொல்றீங்க அப்படின்னு தானே பாக்குறீங்க. அதனால தெளிவா இருக்கணும், நீங்க திறம்பட இருக்கணும், எல்லாத்துலயும் வெற்றியை பார்க்கணும். அதுதான் அப்படி சொல்லியிருக்கேன். அப்போ தனுசு ராசிங்களுக்கு வெற்றியை நோக்கி தான் உங்க பயணம் இருக்கணும். எந்த கவனமும் இருக்கக்கூடாது. இந்த பக்கம் பார்க்கக்கூடாது, அந்த பக்கம் போகக்கூடாது. ஒரே நேர். குதிரை எப்படி கடிவாளம் போட்டு குதிரை நேராக போயிட்டே இருக்கும், அது மாதிரி தான் போகணும். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா மகர சங்கராந்தி பலன் பார்க்க அதை என்ன சொல்லிட்டு வரோம். அதை வச்சு பார்க்கும்பொழுது உங்களுக்கு மிக மிக உன்னிப்பா ஒரு விஷயத்தை கவனிச்சு பண்ணீங்கன்னா கண்டிப்பா சக்சஸ் ஆகும். ஒரு உதாரணம் சொல்லட்டுமா? இந்த மகர சங்கராந்தி பலன் காலத்துல பூமி வாங்குவீங்க, அதுல வீடு கட்டுவீங்க, வீட்டுக்கு முன்னாடி நல்ல ஒரு பிடிச்ச வாகனத்தை நிறுத்துவீங்க. இது மூணு நடக்கும். ஆஹா, கேட்கறதுக்கு சந்தோஷமா இருக்கே, இது நடக்குமா? கண்டிப்பா நடக்கும். அதானே சொல்லிட்டு வரேன். அப்புறம் என்ன? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா தனுசு ராசிக்காரங்களுக்கு ஒரே குறிக்கோள் இருக்கணும். அந்த குறிக்கோளை நோக்கி பயணம் இருக்கணும். உடம்பு பார்த்துக்கணும் இல்லையா? அப்போ உடம்பு பார்க்கும் பொழுது உங்களுக்கு அடிக்கடி தலைவலி வரும். ஒற்றை தலைவலின்னு வாங்க, இரட்டை தலைவலின்னு வாங்க, முன் பக்கன் வாங்க, பின் பக்கன் வாங்க, இந்த மாதிரி வரும். எந்த இடத்துல வேணாலும் வரும். அதை கவனமா பார்த்துக்கணும். அது மட்டுமா பார்த்துக்கணும்? ஒரே குறிக்கோள், ஒரே சிந்தனைன்ற போது என்ன, பார்வை ஒன்றா தானே இருக்கணும். அந்த பார்வையை எது கொடுக்கும்? கண்கள் கொடுக்கும். அந்த கண் வலியும் வரும், கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரும், அதையும் பார்த்துக்கணும். இது மட்டும் இல்லை, உடம்பு வலி ஏற்படும். ஏன்னா இந்த மகர சங்கராந்தி காலத்துல தான் நீங்க நிறைய உழைக்க போறீங்க. அப்போ பேக் பெயின் வரலாம், ஹிப் பெயின் வரலாம், முதுகு வலி, இடுப்பு வலி, உடல் வலி எல்லாமே வரும். அதெல்லாமே பார்த்துக்கணும். அதுக்கு உண்டான மருத்துவர் மூலியமா போய் நீங்க தீர்வு பண்ணிக்கலாம். புரிஞ்சுட்டீங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா குழந்தைகளை நீங்க பேணி காத்து வரணும். அது இல்லாம தன்னுடைய குழந்தை இருந்தாலும் ஊர் ஊரார் குழந்தைக்கு ஊட்டி வளர்த்தால் தன் குழந்தை தானே வளரும் அப்படின்னு பழமொழி சொல்லியிருக்காங்க இல்லையா? அந்த அந்த பழமொழிக்கு ஏற்ப நீங்க நடந்துக்கணும். வெளில இருக்கிற குழந்தைங்களுக்கு, அனாதை குழந்தைங்களுக்கு, ஏழை எளிய குழந்தைங்களுக்கு நீங்க கொடுத்துக்கிட்டே வந்தா உங்க குழந்தை நல்லா வளர்ந்துரும். உங்க குழந்தை மட்டும் இல்லை, உங்க குடும்பமும் நல்லா வளர்ச்சி அடையும். குழந்தைங்களை பேணி காக்கணும், நல்லா பார்த்துக்கணும். அது மட்டும் போதும். இது மட்டும் போதுமா? இறை வழிபாடு பண்ணணும்ல, அந்த தெய்வத்துடைய ஆசீர்வாதம் கிடைக்கணும்ல, அவங்களுடைய அருள் கிடைக்கணும்ல. அப்போ அதுக்கு என்ன பண்ணணும்? அப்போ ஒரே சிந்தனை, ஒரே குறிக்கோள், ஒரே சக்தி கொடுக்கக்கூடிய தெய்வமா விளங்கக்கூடிய அந்த பெருமாள் அவதாரத்துல இருக்கிற நரசிம்மர், இந்த நரசிம்மர் கிட்டே பிடிச்சிக்கணும். அவர் பிரச்சனையில போதும். இப்போ உங்க இந்த பிரச்சனை எல்லாமே அவர் தீர்த்துருவார். நம்ம இந்து மதத்துல தானே நிறைய தெய்வங்கள் இருக்கு. இருந்தாலும் எல்லா தெய்வத்துமா நான் சொல்றோம், குறிப்பிட்டு தானே சொல்றோம். அப்ப இந்த குறிப்பிட்டு சொல்லக்கூடிய தெய்வத்தை பிடிச்சிட்டாலே போதும். நரசிம்மர் வழிபடணும், குருவை ஒருத்தர் ஏத்துக்கணும், குரு தட்சிணாமூர்த்தி, தத்தாத்திரேயர், இப்படிப்பட்ட தெய்வ கடாட்சங்களை குரு குரு அவதாரமா திகழக்கூடிய தெய்வங்களை வணங்க வரணும். சொல்றது புரிஞ்சுறீங்களா? குரு அவதாரமாய் விளங்கக்கூடிய தெய்வங்களை வழிபட்டு வரணும், அவ்வளவுதான். அது நீங்க பார்த்து தெரிஞ்சீங்க, ஆராய்ச்சி பண்ணீங்க, அனுபவப்பட்டீங்க அப்படின்னா குருவா விளங்குற தெய்வங்கள், அவ்வளவுதான். அதை பிடிச்சிட்டு வந்தாலே போதும். இது மட்டுமா சொல்ல போறேன்? கடைசியா ஒண்ணு சொல்லிடுறேன் கேட்டுங்க. இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த மகர சங்கராந்தி பலன் பார்க்கும்போது முற்பகுதி நல்லா இருந்தாலும் பிற்பகுதி கொஞ்சம் பிரச்சனை வரும் இல்லையா? அப்ப நீங்க கவனமா இருந்தாகணும் இல்லையா? அதை தப்பிச்சுக்கணும் இல்லையா? அதை தான் சொல்ல போறேன். அப்போ எப்பொழுதுமே ஒரே சிந்தனையா இருக்கணும். தெய்வத்தை ஒரு தெய்வத்தை பிடிச்சிக்கணும், அதனோட வழிபாடு இருக்கணும். டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் அப்படின்னா என்ன? எப்போ பார்த்தாலுமே எப்போ பார்த்தாலுமே அதை நினச்சிக்கினே இருக்கணும். அந்த வழிபாட்டோட இருக்கணும். பிரயாணம் போகும்போது இருக்கணும், தூங்கும் போது படுக்கும் போது நினச்சிட்டு படுக்கணும், சாப்பிடும்போது நினைக்கணும், வெளியே போகும்போது நினைக்கணும், நினச்சிக்கிட்டே இருக்கணும். அவ்வளோதான் விஷயம். இது பண்ணிட்டு வந்தாங்களே உங்களுக்கு மகர சங்கராந்தி பலன் மகத்தான பலனை தரப்போகுது. அப்படித்தானே சொல்ல போறேன்? அப்படிதான் சொல்லியிருக்கேன், அதுதான் நடக்க போகுது. அதனால தனுசு ராசிக்காரர்களுக்கு மகர சங்கராந்தி பலன் கண்டிப்பாக நல்லது செய்யும். கெட்டது செஞ்சா அதை நிறைவேற்றி தீர்த்தக்கூடிய வழிமுறையிலையும் காமிச்சிருக்கேன். அது நீங்க கண்டிப்பா பிடிச்சிப்பீங்க. எண்ணமும் செயலும் ஒன்னா இருக்கணும்னு சொல்லி அது மாதிரி அது மாதிரி நடந்துக்கிட்டீங்கன்னா இந்த மகர சங்கராந்தி பலன் மூலியமா உங்களுக்கு இன்னொன்னு சொல்லணும் இல்லையா? இந்த காலத்துல உங்களை மாதிரி ஒருத்தர் இருக்கணும், உங்களை மாதிரி ஒருத்தர் நடக்கணும், உங்களை மாதிரி ஒருத்தர் செய்யணும் அப்படின்னு சொல்ல போறாங்க. அதுக்கேற்ற மாதிரி நீங்க வந்துடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா நாளும் உங்களுக்கு பெற்று நீ வாழணும்னு வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
bakthi glitz ஆன்மீக அன்பர்களுக்கெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான ஆசியையும் வார்த்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். bakthi glitz பொறுத்த வரைக்கும் பலம் வாய்ந்த மூன்று கிரகங்களுடைய பயிற்சியை Chozhi Prasannam மூலமாக சொல்லி வருகின்றேன். அதே நேரம் மாதராசி பலன் சொல்லி வந்தாலும் கூட ஏனோ முழு திருப்தி அடையாத ஒரு காலகட்டத்துல தான் நம் முன்னோர்கள் ஆதியிலே இந்த பலனை பார்த்து வந்தார்கள். துல்லியமான பலன் மட்டுமல்ல, நம் வாழ்வை நம்மை நகர்த்தி செய்கின்ற ஒரு பலன். இன்னைக்கும் பாத்தீங்கன்னா கொங்கு மண்டலத்துல மட்டுமல்ல, மலை சார்ந்த பகுதியில இந்த பலாபலனை எல்லாம் பார்த்து வந்துள்ளார்கள். அதுதான் மகர சங்கராந்தி பலன் என்று சொல்வார்கள். அந்த வகையில பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சங்கராந்தி புருஷ கர்ண பலன் என்று சொல்லுவாங்க. இந்த பலாபலன் மூலமாக Chozhi Prasannam த்தின் மூலமாக தனுசு ராசிக்கு எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம பார்க்க போறோம். தனுசு தனுசுவை பொறுத்த வரைக்கும் மூலம், தனுசுவை பொறுத்த வரைக்கும் பூராடம், தனுசுவை பொறுத்த வரைக்கும் உத்திராடம் ஒன்று. தனுசு ராசி அன்பர்களே, இந்த சங்கராந்தி புருஷன், இந்த சங்கராந்தி புருஷனுடைய நகர்வு, அவர் அணிந்திருக்கின்ற ஆடை ஆபரணங்கள், அதை வைத்தே இந்த காலகட்டத்தை அவர்கள் கணிப்பார்கள். அந்த வகையில பார்க்கும் பொழுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சங்கராந்தி புருஷனை பொறுத்த வரைக்கும் புலி வாகனம், புலியுடைய வாகனத்துல சிகப்பு நிற உடையில வைடூரிய ஆபரணங்களும் சிறு செண்பகப்பூ மாலையும் அணிந்து கட்கம் என்னும் ஆயுதம் மற்றும் துந்துபி என்னும் ஒரு வாத்தியத்தையும் ஏந்தி கொண்டு, உடன் பாத்தீங்கன்னா தாமிர பாத்திரத்திலே கையிலே வைத்துக் கொண்டு மூன்று முகங்களும் குரோத உணர்வுடனும் அனுஷ நட்சத்திரத்துல பாத்தீங்கன்னா விருச்சிக ராசியில மீன லக்னத்துல சஞ்சாரத்தை தொடர்கின்றார். இவர் இந்த இந்த வடிவத்துல, இந்த இருப்புல, இந்த நிலையில அவர் தொடர்கின்றார், நகர்கின்றார். இதை வைத்தே தான் அந்த காலத்துல எல்லாம் ஜோதிடம் கணித்தார்கள். அற்புதமான யோக பலன்களை சொன்னார்கள். அந்த வகையில பார்க்கும்போது தனுசு தனுசுவை பொறுத்த வரைக்கும் தடைப்பட்ட சுபகாரியங்கள் நிகழ்த்தி வைக்கின்ற ஒரு காலமாகத்தான் இது அமைகின்றது. அதே நேரம் பாத்தீங்கன்னா புதிய வீடு வாகனம் வாங்குகின்ற அற்புதமான ஒரு சூழ்நிலையும் இந்த காலகட்டத்தில் அமையும். நல்ல யோகம் பெறக்கூடிய ஒரு காலமாகவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆண்டை சங்கராந்தி புருஷன் அமைத்து தருகின்றார். அதே நேரத்துல பதவி உயர்வு, அரசு துறையில ஆதாயம் பெறக்கூடியது, நல்ல தொழில் மாற்றங்களும், சிலரெல்லாம் கூட்டு தொழில் செய்து கலங்கி இருப்பார்கள். அந்த நிலை மாறி தனித்து ஒரு தொழில் செய்கின்ற அளவிற்கு தன்னம்பிக்கையும் பொருளாதார முன்னேற்றத்தையும் பெறக்கூடிய ஒரு ஆண்டாக அமைகின்றது. அதாவது சம்பள உயர்வு கிடைக்கும். வேலை செய்பவர்களுக்கு சம்பள உயர்வோடு கூடிய இடமாற்றத்தையும் சிலர் சந்திப்பார்கள். வேலை வாய்ப்புகள் தேடி வரும். குறிப்பா பாத்தீங்கன்னா பிரச்சனைகள், சில பிரச்சனைகள் எதிர்பாராத விதத்துல வந்தாலும் கூட அந்த பிரச்சனைகளை எதிர்கொண்டு சந்திக்கின்ற ஒரு மன தைரியமும் மனோதிடமும் இந்த காலகட்டத்தில் கிட்டும். யாரை நம்புவது, யாரை நம்பாமல் போவது என்றெல்லாம் கலங்கிய உங்களுக்கு அந்த நிலை மாறி நல்லது கெட்டது புரிபடுகின்ற ஒரு அற்புதமான ஒரு தருணம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆண்டு அமைகின்றது. அது மட்டும் கூடியது, கொஞ்சம் கவனமாக எச்சரிக்கையா இருக்கணும். உடல்நிலையில கொஞ்சம் கவனமா இருங்க. எதையும் அலட்சியப்படுத்த வேண்டாம். தான் உண்டு தன் வேலையுண்டு என்று இருப்பதைத்தான் இந்த காலத்திற்கு அடுகிறார்கள். வாங்கிய கடனை அடைக்க முடியாமல் போராடிய உங்களுக்கு அந்த கடனை அடைத்து நிம்மதி பெருமிச்சு விடுகின்ற ஒரு காலமாக இது அமையும். அது மட்டும் கிடையாது, தொட்ட காரியங்கள் அத்தனையும் துலங்கும். தொட்ட காரியங்கள் வெற்றி கிடைக்கும், எதிரிகள் விலகுவர். இது ஒன்று போறது.
அதாவது நல்லது எதுக்கு கெட்டது என்று புரிபடாமல் யாரும் நண்பன் யாரும் பகைவன் என்று உணராமல் இருக்கின்ற இந்த எதிரிகள் நம்மை விட்டு சொல்லிக் கொள்ளாமலே விலகுவதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். அது மட்டும் கிடையாது, இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா பொருளாதாரம் திருப்திகரமா இருக்கும். அது மட்டுமா, தொழிலையும் சரி உறவினர்கள் மத்தியிலும் சரி பழகும் பொழுதும் சரி மிகவும் கவனமாக இருப்பது ஆண்டாகத்தான் இந்த ஆண்டு அமைகின்றது. அது மட்டும் கிடையாது, குரு பகவான் குரு பகவானை பொறுத்தவரைக்கும் இந்த ஆண்டு முழுவதுமே உங்களுக்கு நற்பலனை தரக்கூடிய அற்புதமான ஒரு யோக நிலையைத்தான் இது சங்கர புரு சங்கர தி புருஷன் உங்களுக்கு சொல்கின்றார். குறிப்பா பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல போனா மன கவலை மாறும், அது ஒன்று போறாதா? அது மட்டும் கிடையாது, தடையாக இருந்த காரியங்கள் இனி தானாக விடைபெற்று சென்றுவிடும். குறிப்பாக பாத்தீங்கன்னா வழக்குகள் சாதகமாக அமையும். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா ஒரு கிரகங்கள் மட்டுமல்ல, மற்ற கிரகங்கள் அனைத்துமே உங்களுக்கு நன்மை தர காத்திருக்கின்றன. திருமணமாகாதவர்களுக்கு ஒரு நல்ல திருமணம் அமைவதற்கும், காலம் கடந்தும் திருமணத்துக்கு காத்திருந்தவர்களுக்கு ஒரு நல்ல திருமண முயற்சியில நல்ல நிலையை அடைவதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலையும் அமையும். அது மட்டும் கிடையாதுங்க, இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா மனதில் நினைத்ததை மறுகணமே செய்து முடிக்கின்ற மன வலிமையும் சூழ்நிலையும் அமையும். குறிப்பா பாத்தீங்கன்னா முயற்சிகள் இருந்த தடை அகலும், எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். போதுமே, அற்புதமான ஒரு காலமாக, பொன் வைக்கும் இடத்தில் பூ வைக்கின்ற காலமாக, வெற்றியை நோக்கி நகர்கின்ற காலமாக, பா வீண் பழிபாவங்களிலிருந்து விடுபடுகின்ற காலமாக, நீண்ட நாள் இழுத்தடித்த வம்பு வழக்குகளிலிருந்து விடுதலை பெறக்கூடிய காலமாக, ஒரு காலமாக நல்ல நிலையை நோக்கி நகர்கின்ற ஒரு அமைப்பு தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சங்கராந்தி புருஷன் அமைத்து தருகின்றார். நீங்கள் செய்வதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான். ஏதோ பூர்வ ஜென்ம நல்லதோ கெட்டதோ அந்த ஜென்மமானது அது செய்த பா சாப பாபங்கள் நம்மை தொடர்கின்ற ஒரு சூழ்நிலை இருப்பதனால கொஞ்சம் முன்னோர்களுக்கு இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் வருகின்ற அமாவாசைங்க, அம்மா தை அமாவாசை, ஆடி அமாவாசை, ஒவ்வொரு அமாவாசையிலையும் முன்னோர்கள் என்று சொல்லக்கூடிய பித்தர்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை மட்டும் சரியாக செய்து விடுங்கள். அது கூட செய்ய முடியவில்லை என்றால் பசுவுக்கு ஒரு கவனம், ஒரு வாய் அகத்திக்கீரை கொடுங்கள், புல்லு கொடுங்கள், வெள்ளம் கலந்த நீரை பசுவுக்கு வைப்பது இந்த ஆண்டு முழுவதுமே பித்ருக்களுடைய ஆசையை தந்து நல்ல முன்னேற்றத்தையும் நல்ல மாற்றத்தையும் இழந்ததை திரும்ப பெறுவதோடு பய அதாவது பயமற்ற ஒரு நிம்மதியான ஒரு காலமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு புருஷ சங்கராந்தி பலனை உங்களுக்கு தருகின்றார்.
Bakthiglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, மகர சங்கராந்தி புருஷன் எழுந்தருள் இருக்கக்கூடிய வாகனம், அவர் ஏந்தி இருக்கும் ஆயுதம், அவர் அணிந்திருக்கும் நவரத்னம், அதே மாதிரி அவருடைய கந்தம், உதிக்கும் திக்கு, ஆஹ் உதிக்கக்கூடிய நட்சத்திரம், நாள், இதெல்லாம் பொறுத்து ஒவ்வொரு ராசிக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு விதமான பலன்கள் அப்படின்றது குறிப்பிடப்பட்டிருக்கு. இது என்னடா இந்த அம்மா புதுசா சொல்றாங்களே அப்படின்லாம் யோசிக்காதீங்க. காரணம் என்ன அப்படின்னா, ஏறக்குறைய ரெண்டாயிரம் வருடங்களுக்கு மேல் பழமையானதுதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த மகர சங்கராந்தி புருஷனை பார்த்து நம்ம வந்து ஆஹ் ராசிகளுக்கு வரக்கூடிய பலன்களை கணிக்கிறது அப்படின்றது. எனக்கு தெரிஞ்சு ஒரு முப்பது வருஷம் முன்னாடியே கூட வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கணிக்கிறது அப்படின்றது இருக்கதான் செஞ்சு. கிராமத்துல பெரியவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த ஊர்ல கோயில் ஐயர் இருப்பாரு பாத்தீங்களா, அவங்க கிட்ட போயிட்டு கேட்பாங்க, இந்த புருஷன் வந்து எந்த வாகனத்துல வந்திருக்கா, என்னென்ன மாதிரி நாட்டுல நடக்கும், எங்க ராசிக்கு என்ன நடக்கும் இப்படின்னு பலன் கேட்டதா நிறைய வந்து செவி வழி செய்திகள் இருக்கு. நானே பார்த்திருக்கேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். கொங்கு பெல்ட்ல இன்றளவும் நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா இந்த மகர சங்கராந்தி புருஷனை வச்சுதான் நிறைய விஷயங்களை அவங்க வாழ்க்கையில செய்யணும், முடிவெடுக்கணும், பல முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கிறாங்க அப்படின்றதும் ஞாபகம் வச்சுக்கோங்க. சில வருடங்களுக்கு முன்னாடி எல்லாம் வந்து பாருங்க, பச்சை கலர் புடவை கட்டணும், இந்த நாள் அன்னைக்கு ரெண்டு விளக்கு ஏத்தி வைக்கணும், தலைச்சம் பிள்ளைக்கு ஆகாது, இந்த பரிகாரம் செய்யணும், இப்படி நிறைய விஷயங்கள் பரிகாரமா பிரசித்தி பெற்றுச்சு பாத்தீங்களா. அதெல்லாம் எதை பேஸ் பண்ணி இருந்துச்சு அப்படின்னா இந்த மகர சங்கராந்தி புருஷனை பேஸ் பண்ணி தான் இருந்துச்சு. ஆக இந்த மகர சங்கராந்தி புருஷன் எழுந்தருள் இருக்கும் விதம் உங்களுக்கு என்னென்ன மாதிரி பலன்கள் வரப்போகுது உங்க ராசிக்கு சட்டுன்னு பாத்துடலாம் வாங்க. தனுசு ராசி அன்பர்கள், உங்களுக்கு மகர சங்கராந்தி புருஷன் சொல்லக்கூடிய பலன்கள் என்ன அப்படின்னா, கல்வி, ஆன்மீக வளர்ச்சி. கல்வியில பெருத்த வளர்ச்சி அப்படின்றது உண்டு. ஆன்மீகம் சார்ந்த தொழில் செய்யறவங்களுக்கு ஒரு பெருத்த வளர்ச்சி அப்படின்றது உண்டு. நாங்க ஆன்மீகம் சார்ந்த தொழில்லாம் செய்யலாமா, இருந்தாலும் ஆன்மீகத்துல அதிகப்படியான நாட்டம், ஆன்மீகத்துல உங்களோட வந்து பாத்தீங்கன்னா வழிபாடுகள் இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் மேன்மேலும் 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 பெருகும் அப்படின்றது சொல்லலாம். அதுல ஒரு பெருத்த முன்னேற்றம் அப்படின்றது கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்க தந்தை வழி ஆதரவு அப்படின்றது வரத்துக்கும் வாய்ப்பு உண்டு. வெளிநாடு தொடர்பு நிறைய தனுசு ராசி அன்பர்களுக்கு ஏற்படும். வெளிநாட்டுல போய் வர்த்தகம் செய்யறதுக்கான பிராப்தமும் ஏற்படும் அப்படின்னு புருஷன் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா தொடை இடுப்பு கவனம் அப்படின்னு இருக்காரு. அப்படின்னா இடுப்பு எலும்பு சார்ந்த பிரச்சனைகள் வர்றதுக்கு வழி இருக்கு. அதே மாதிரி தொடை சார்ந்த பிரச்சனைகளும் வரத்துக்கு வழி உண்டு. அப்ப நம்ம நடக்கும் போது கொஞ்சம் கவனமா நடக்கணும். கீழே தண்ணி கிண்ணி ஏதாவது இருக்குன்னா நம்ம கொஞ்சம் வேகமா நடக்கும்போது சறுக்கிறதுக்கு, சுளுக்கு பிடிக்கிறதுக்கு, அப்ப தொடையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு எலும்பு ப்ராப்ளம் ஆகிறதுக்கு, இந்த ட்ரொகான்ட்ரிக் ஃபிராக்சர் அப்படிம்பாங்க, இடுப்பு எலும்பு ஃபிராக்சர் ஆகிறதுக்கு இதெல்லாம் வாய்ப்பு உண்டு. ஆக இதுல கவனம் அப்படின்றது புருஷன் சொல்லி இருக்க பலன்கள் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கும் மேல வந்து பாருங்க, நம்ம அஞ்சு விஷயத்துல கவனமா இருக்கணுங்க. ஒண்ணு ஆரோக்கியம், ஆரோக்கியம் சார்ந்த கவனம் அப்படின்றது எப்பயுமே வேணும். பயணம், பயணம் சார்ந்த கவனம் அப்படின்றது வேணும். பெரிய லெவல்ல யாருக்கும் கடன் கொடுக்கவும் கொடுக்காதீங்க, கடன் வாங்கவும் வாங்காதீங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா வீட்டுல குட்டி குட்டி பிரச்சனைகள் வருது அப்படின்னா கூட அந்த குட்டி குட்டி பிரச்சனைகள் காணாம போகக்கூடிய நாளும் வரும். இந்த குட்டி குட்டி பிரச்சனைகள்லாம் நிம்மதி, அதாவது தீர்ந்தாதாங்க என்னால நிம்மதியா இருக்க முடியும் அப்படின்ற எண்ணம் வேணாம். சின்ன சின்ன பிரச்சனைகள் வருது அப்படின்னா அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் தானா காணாம போயிடும், கவலைப்படாதீங்க. அதே மாதிரிதான் வேலை செய்யற இடத்துலயும் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். நம்ம அமைதியா இருந்து நம்ம உண்டு நம்ம வேலை உண்டு அப்படின்னு இருந்தா அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் முற்றிலும் காணாம போயிடும், கவலைப்படாதீங்க. நம்ம வீட்டு அக்கம் பக்கத்து வீடு, எதிர் வீடு, பக்கத்து வீடு, பின்னாடி வீடு, இவங்களுக்கெல்லாம் என்னவோ தெரியல, நல்லா பழகின்னு இருந்தாங்க. திடீர்னு வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு எங்களை பிடிக்காம போச்சு. பிடிச்சா என்ன, பிடிக்காட்டி என்ன, நம்ம உண்டு நம்ம வேலை உண்டு அப்படின்னு இருந்தா பிரச்சனையே கிடையாதுங்க. புரியுதுங்களா? ஆக இந்த விஷயத்துல கவனமா இருங்க. நம்ம தம்பி தங்கச்சி நம்ம வந்து பாத்தீங்கன்னா நம்ம சொல்ற வேலையெல்லாம் செய்வாங்க. ஆனா நமக்கு தோணும், நம்மளுக்கு தெரியாம அவங்க ஏதோ ஒண்ணு நமக்கு எதிர்மறையா செய்யறாங்களோ அப்படின்ற மாதிரி தோணும். அந்த மாதிரி தோணுது அப்படின்னும் போது கொஞ்சம் நல்லா அதை அலசி ஆராயுங்க.
அலசி ஆராய்ஞ்சு எதிர்மறையா செய்யறாங்க அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்றது முடிவு பண்ணிக்கோங்க. எதிர்மறையா செய்யல அப்படின்னா இது வெறும் நம்மளோட இல்யூஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, ஜஸ்ட் ஒரு மாயை அப்படின்ற மாதிரி. ஆனா அவங்க கிட்ட ஏதாவது ஒரு தொழில் கொடுத்துருக்கீங்க அப்படின்னா அந்த தொழில கொஞ்சம் கவனம் அப்படின்றது நீங்க வச்சுக்கோங்க. என் தம்பி தாங்க எனக்கு வந்து பையன் மாதிரி, ஆனா அதனால அவனை நம்பி என்னோட முழு ஸ்தாபனையும் நான் ஒப்படைச்சிருக்கேன், ஸ்தாபனத்தையும் ஒப்படைச்சிருக்கேன் அப்படின்னாலும் அந்த ஸ்தாபனத்து மேல உங்களோட ஒரு அக்கறை, உங்களோட தலையீடு அப்படின்றது இருக்கணும், ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? அப்பாக்கும் உங்களுக்கும் ஒரு பெரிய இடைவெளி அப்படின்றது வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. வெளிநாட்டுல படிக்கிறதுக்கான ஒரு பிராப்தம் நிறைய தனுசு ராசி அன்பர்களுக்கு உண்டு. வெளிநாடு போய் படிக்கிறதுக்கு, ஹையர் எஜுகேஷன்ஸ் பண்றதுக்கு, வெளிநாடு போயிட்டு வந்து பாத்தீங்கன்னா வேலை செய்யறதுக்கு, வெளிநாட்டுல படிக்க போனாலே ஈவினிங் வந்து நம்ம பார்ட் டைம் வேலை மாதிரி தானே செய்யணும். இப்ப இந்தியா மாதிரிலாம் கிடையாது, நம்ம வந்து படிச்சுட்டு மட்டும் இருக்க முடியாது, படிக்கவும் படிக்கணும், கூட ஒரு கை ஒரு தொழிலும் செய்யணும், அப்பதான் அங்க சமாளிக்க முடியும். அந்த மாதிரி பிராப்தம் நிறைய பேருக்கு வரத்துக்கு வாய்ப்பு உண்டுங்க. ஆஹ் இருந்தாலும் ஆரோக்கியத்துல கவனம் நான் முன்னவே சொல்லிட்டு, சேர்க்க கவனம், சேர்க்கையில கவனம் அப்படின்றத வச்சுக்கோங்க. யார் கூட சேர்ந்தாலும் என்ன பண்ண போறீங்க, நான் இதை பண்ண போறேன், இப்ப இதை செய்ய போறேன், இங்க போக போறேன், எதையும் சொல்றது அப்படின்றது வேண்டாம். புரியுதுங்களா? நான் முன்னமே சொல்லிட்டேன் டூ வீலர் ஓட்ட வேணாம்னு, இருந்தாலும் திருப்பி சொல்றேன், டூ வீலர் ஓட்டுறது அப்படின்றது வேண்டாம். புரியுதுங்களா? இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள், கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனா கவனமா இருக்கீங்க அப்படின்னா ஏதோ ஒரு விதத்துல குட் லக், ஃபார்ச்சூன், அதிர்ஷ்டம், மேன்மை, முன்னேற்றம் அத்தனையும் கிடைக்கும். எப்படி அப்படின்னா ஹார்ட் ஒர்க் அப்படின்ற ஒண்ணு. ஒரு விஷயத்த ஒரு முறை செஞ்சப்பா நடக்கலப்பா, ஒரு விஷயத்த மூணு முறை செஞ்சப்பா நடக்கலப்பா, நாலாவது முறை செஞ்சப்பா நடந்துருச்சுப்பா அப்படின்ற மாதிரி ஒரு அமைப்பு. புரியுதுங்களா? அப்பானோட சப்போர்ட் அப்படின்றது அப்பாக்கும் உங்களுக்கும் ஒரு இடைவெளி இருக்கு அப்படின்னாலும் ஏதோ ஒரு விதத்துல அப்பானோட சப்போர்ட் அப்படின்றதும் இருக்கும், கவலைப்பட வேண்டாம். அதே மாதிரி குடும்பத்துல நிம்மதி, சந்தோஷம், மகிழ்ச்சி, குதூகலம் இதெல்லாமே இருக்கும். சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும், அதை நம்ம அப்படியே கம்முன்னு விட்டுட்டோம் அப்படின்னா அந்த மகிழ்ச்சி குதூகலம் எல்லாமே வந்துரும். அதை நம்ம பெருசா தலையில போட்டு முட்டிக்கணும். இத பசங்க வந்து சொல் பேச்சை கேட்கல, வீட்டுல வந்து பாருங்க நாலு பிள்ளைங்க இருக்குங்க, நாலும் வந்து அடிச்சுக்குதுங்க, நான் வந்து அதுங்களுக்கு திருப்பி பயங்கரமா கத்தி ஆர்ப்பாட்டம் எல்லாம் பண்றேன் அப்படின்னா அது எனக்கு மனசுக்கு நிம்மதி இல்லாம போறதுதான். அதுங்களா அடிச்சுக்குதுங்க, அதுங்களா திருப்பி சேர்ந்துக்கோங்க, நம்ம அதை பெருசா யோசிக்கணும் அப்படின்ற அவசியமே இல்லை. காசு செலவு நிறைய இருக்கு அப்படின்னாலும் காசு நடமாட்டோம் அப்படின்றதும் இருக்கும், கவலைப்பட வேண்டாம். ஆஹ் நிறைய தனுசு ராசி அன்பர்கள் வந்து பாத்தீங்கன்னா சொத்து பத்து வாங்குறது, வீடு வாகனம் வாங்குறது, நிலப்புலம் வாங்குறது, இந்த மாதிரி ஒரு பிராப்தமும் உண்டு. அம்மானோட கம் அம்மானோட ஒரு சப்போர்ட் அப்படின்றது பரிபூர்ணமா கிடைக்கும். அம்மாக்கு வந்து ஒரு கம்ஃபர்ட் அப்படின்றது வரும். அம்மாக்கு உடல் சார்ந்த உபாதைகள் இருக்கு அப்படின்னா அந்த உடல் சார்ந்த உபாதைகள்ல ஒரு முன்னேற்றம் அப்படின்றது வரதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அம்மா உங்களுக்கு முழுசும் சப்போர்ட்டிவா இருக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. நிறைய தனுசு ராசி அன்பர்கள் வந்து பாத்தீங்கன்னா வீடு வாங்குறது, கார் வாங்குறது, சொத்து பத்து வாங்குறது, நிலப்புலம் வாங்குறது, வண்டி வாகனம் வாங்குறது, இந்த மாதிரி பல விஷயங்கள், வெளிநாடு டூர் போறது. அதுவும் முக்கியமா வந்து பாருங்க, ஆஹ் இறைவன் சார்ந்த டூர், அதாவது இன்ப சுற்றுலாக்கு பதில் ஆன்மீக சுற்றுலாவா நிறைய பேர் போவீங்க. ஆஹ் நான் இங்கே இருந்து வந்து பாத்தீங்கன்னா கதிர்காம முருகனை போய் பார்த்துட்டு வந்தேன், பத்துமலை முருகனை போய் பார்த்துட்டு வந்தேன், அந்த மாதிரி ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். புதின புனித நதிகள்ல நீராடுறது, ஜீவ சமாதிகளுக்கு போறது, தியானம் பழகிறது, இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் அப்படின்றது நடக்கும். நான் சொன்ன சின்ன சின்ன விஷயங்களை கவனம் அப்படின்னு இருந்தா மட்டும் போதுமானது. இந்த வருடத்துல நிறைய நல்லது நடக்கும். வாழ்த்துக்கள். இப்ப நான் சொன்னது வந்து பாத்தீங்கன்னா மகர சங்கராந்தி புருஷன் சொல்லக்கூடிய ஒரு பொதுவான பலன்கள். இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க, ஆமா ஆமா நாங்களும் வாழ்க்கையில சில முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கோம். புதுசா பிசினஸ் ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறோம், பிள்ளைய வந்து காசு செலவு பண்ணி மெடிசன் சீட் சேர்த்தலாம்னு நினைக்கிறோம், பிள்ளைய வெளிநாடு அமைச்சு படிக்க வைக்கலாம்னு நினைக்கிறோம், பொம்பளை பிள்ளை லவ் பண்ணிட்டு இருக்கு, அந்த பிள்ளைய வந்து சமாதானப்படுத்தி இல்ல வீட்டுல வச்சு பூட்டி இன்னொரு பையனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கலாம்னு நினைக்கிறோம். இதெல்லாம் ஒத்து வருமா ஒத்து வர ஒத்து வராதா? வீடு புதுசா வாங்கலாம்னு நினைக்கிறோம், வாங்கலாமா வாங்கக்கூடாதா? இந்த மாதிரி இந்த காலகட்டத்துல இந்த விஷயங்கள் செய்யலாமா வேண்டாமா? இந்த மாதிரி பல கேள்விகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களோட சுய ஜாதகம் பதிலாவும் இருக்கும், முழு தீர்வாவும் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆக உங்க சுய ஜாதகத்தை பார்த்துக்க விருப்பம் இருக்கு அப்படின்னா நான் பேசிட்டு இருக்கும் போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்திருப்போம். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.